இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ராஜீவ்காந்தி பிறந்த தினம் சிலைக்கு ஆளுநர், முதல்வர் மரியாதை. கட்டுப்பாட்டை இழந்த வேன் மோதி பெண் பலி, பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சி. 5 கோடி மதிப்பிலான இடத்தை அபகரிக்க முயற்சி, முன்னாள் அமைச்சர் மிரட்டுவதாக பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற முதியவர் கண்ணீர். புதுச்சேரியில் 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை திமுக முன்னாள் அமைச்சர் அபகரிக்கும் முயற்சியில் தன்னை மிரட்டுவதாக பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற முதியவர் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பெருமாள் கோவில் வீதியைச் சேர்ந்தவர் மூர்த்தி பால்ராஜ். 75 வயதான இவர் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர். இவருக்கு சொந்தமான 2200 சதுர அடி இடம் புதுச்சேரி கொசக்கடை வீதியில் கடையுடன் உள்ளது. இந்த இடத்தில் புதுச்சேரி திமுக முன்னாள் அமைச்சரும் தற்பொழுது திமுகவின் மாநில அவைத் தலைவருமான SP Sivakumar 15 ஆண்டுகளுக்கு மேலாக வாடகைக்கு நகைக்கடை நடத்தி வருகிறார். மூர்த்தி பால்ராஜின் மனைவி இறந்த நிலையில் தனது மகன்களுக்கு சொத்தை பிரித்து கொடுப்பதற்காக முன்னாள் அமைச்சர் SP சிவகுமாரிடம் கடையை காலி செய்து கொடுக்குமாறு வலியுறுத்தியுள்ளார். ஆனால் கடையை காலி செய்யாமல் திமுக முன்னாள் அமைச்சர் இடத்தை அபகரிக்கும் நோக்கத்தில் இடத்தின் உரிமையாளரான மூர்த்தி பால்ராஜை மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் கடந்த டிசம்பர் மாதம் பெரிய கடை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் புகார் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த மூர்த்தி பால்ராஜ், திமுக முன்னாள் அமைச்சர் SP Sivakumar தனது இடத்தில் வாடகைக்கு இருந்து கொண்டு இடத்தை காலி செய்யாமல் 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை அபகரிக்கும் முயற்சியோடு அரசியல் பின்புலத்தோடு தன்னை மிரட்டுவதாகவும், காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் தன்னை அலைக்கழிப்பதாகவும் கண்ணீர் மல்க தெரிவித்தார். மேலும் முன்னாள் அமைச்சர் SP சிவகுமாரிடம் இருந்து தனது இடத்தை மீட்டு கொடுக்க புதுச்சேரி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி அரசு சார்பில் அவரது சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாள் இன்று புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளை ஒட்டி தட்டாஞ்சாவடி பகுதியில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சரவணகுமார், ரமேஷ் ஆகியோர் மாலை அணிவித்தும் மலர்களை தூவியும் மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து சர்வமத பிரார்த்தனையுடன் தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டது. பின்னர் சத்பவனா திவாஸ் உறுதிமொழியை முதலமைச்சர் ரங்கசாமி வாசிக்க அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமைச் செயலர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் ராஜீவ்காந்தியின் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
இன, பிராந்திய, மத, மொழிகள் முதலான வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு இந்திய மக்கள் அனைவரும் எடுத்துக்கொள்கிறேன்.
பிராந்திய, மத, மொழிகள் முதலான வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு இந்திய மக்கள் அனைவரும் எடுத்துக்கொள்கிறேன். மேலும் நான் நமக்குள் ஏற்படும் பிணக்குகளை வன்முறைகளை கைக்கொள்ளாமல்.
மேலும் நான் நமக்குள் ஏற்படும் பிணக்குகளை
புதுச்சேரி கடலூர் சாலையில் கட்டுப்பாட்டை இழந்த வேன் எதிர் சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பெண் மீது மோதும் பதபதைக்க வைக்கும் CCTV காட்சிகள் வெளியாகியுள்ளது. மேலும் விபத்தில் சிக்கிய பெண் உயிரிழந்த நிலையில் இது தொடர்பாக போக்குவரத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி இளங்கோ நகரை சேர்ந்தவர் சுரேஷ். இவர் நேற்று இரவு தனது தாய்க்கு ஜிப்மர் மருத்துவமனையில் உடல் பரிசோதனை செய்து கொண்டு அவருக்கு சொந்தமான டெம்போ வேனில் தனது தாயை காரைக்காலில் உள்ள வீட்டிற்கு விடச் சென்றார். வேனை சண்முகப்பிரியன் என்ற நபர் ஓட்டினார். இந்த நிலையில் கடலூர் சாலை அரியாங்குப்பம் காவல் நிலையம் அருகே வேன் சென்று கொண்டிருந்த பொழுது அங்கு நின்று கொண்டிருந்த ஒரு வாகனம் மீது மோதாமல் இருக்க வேனை ஓட்டுநர் லேசாக திருப்பியுள்ளார். அப்பொழுது அங்கிருந்த பேரிகேட் மீது மோதிய வேன் கட்டுப்பாட்டை இழந்து எதிர் சாலைக்கு ஓடி எதிரே இருசக்கர வாகனத்தில் வந்த பெண் மீது மோதியது. இதில் அந்த பெண் தூக்கி வீசப்பட்டார். அதில் அவருக்கு முன்தலையில் பலத்த அடிபட்டிருந்த நிலையில் சாலையில் அவ்வழியே சென்றவர்கள் அந்த பெண்ணை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற பொழுது அவர் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த விபத்து குறித்து தெற்கு போக்குவரத்து போலீசார் அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வேன் ஓட்டுநரை கைது செய்து அவரிடம் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் வேனில் பிரேக் பிடிக்காததால் கட்டுப்பாட்டை இழந்து இந்த விபத்து நடந்தது தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த பெண் குறித்து விசாரணை செய்த பொழுது அவர் கொம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த தியேட்டர் ஊழியர் ராம்குமார் மனைவி அமுதா என்றும், விபத்து நடந்த இடத்தில் இருந்து 100 மீட்டர் தொலைவில் உள்ள டைல்ஸ் கடை ஒன்றில் பணியாற்றி வந்த நிலையில் பணி முடித்து வீட்டுக்கு செல்லும் பொழுது விபத்தில் சிக்கி உயிரிழந்தது தெரியவந்தது. அதேபோல் இந்த விபத்தில் சாலையில் நடந்து சென்ற வின்சியா மேரி என்கிற பெண் மீது மோதியதில் அவருக்கு லேசான காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த விபத்து தொடர்பான பதபதைக்க வைக்கும் CCTV காட்சிகள் வெளியாகியுள்ளது.
பேரிடர் மேலாண்மை துறை நிதியின் மூலம் கடலோர காவல் படைக்கு புதியதாக வாங்கப்பட்ட 3 ரப்பர் மீட்பு படகுகளை சீனியர் SP Kalaivanan பார்வையிட்டு சோதனை மேற்கொண்டார். புதுச்சேரி தேங்காய்த்திட்டு துறைமுக வளாகத்தில் கடலோர காவல் படை நிலையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு பேரிடர் காலங்களில் மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இயற்கை பேரிடர் காலத்தில் மீட்பு பணிகளை விரைவாக மேற்கொள்ளும் வகையில் பேரிடர் மேலாண்மை துறை மூலம் 18 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்பு பிரிவில் இருந்து புதியதாக 3 ரப்பர் படகுகள் வாங்கப்பட்டுள்ளன. அதன்படி புதுச்சேரி கடலோர காவல் நிலையத்திற்கு ஒப்படைக்கப்பட்ட பேரிடர் மீட்பு படகுகளை சீனியர் SP Kalaivanan பார்வையிட்டு சோதனை மேற்கொண்டார். இதில் கடலோர காவல்படை இன்ஸ்பெக்டர் வேலையன் மற்றும் போலீசார் உடனிருந்தனர். புதியதாக வாங்கப்பட்டுள்ள ரப்பர் மீட்பு படகுகள் மூலம் பேரிடர் காலங்களில் குடியிருப்பு பகுதியில் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து மக்களை விரைவாக மீட்க முடியும். பெட்ரோலில் இயங்கும் இந்த படகுகளை இயக்க போதிய பயிற்சி தேவைப்படுகிறது. இதற்காக கடலோர காவல் படையில் 6 பேர் தேர்வு செய்யப்பட்டு பயிற்சிக்காக தேசிய பேரிடர் மீட்பு பிரிவிற்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரிக்கு உலகளாவிய முதலீட்டை ஈர்க்கும் வகையில் சர்வதேச வணிக உச்சி மாநாடு வருகின்ற 22ஆம் தேதி தொடங்கி 3 நாட்கள் நடைபெற உள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்தார். புதுச்சேரிக்கு உலகளாவிய முதலீட்டை ஈர்க்கும் வகையில் புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை ஆகஸ்ட் 22ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை சர்வதேச வணிக உச்சி மாநாட்டை நடத்துகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை சார்பில் சர்வதேச வணிக உச்சி மாநாடு பழைய துறைமுகத்தில் உள்ள கண்காட்சி மற்றும் வர்த்தக மையத்தில் நடைபெறுகிறது. 22ஆம் தேதி தொடங்கி 3 நாட்கள் நடைபெறும் மாநாட்டை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தொடங்கி வைக்கிறார்கள் என்று குறிப்பிட்டார். புதிய முதலீடுகளை ஈர்ப்பதையும் பிராந்தியத்தில் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்டு இந்திய வம்சாவளி மக்களுக்கான உலகளாவிய அமைப்புடன் இணைந்து நடைபெறும் உச்சி மாநாட்டில் 30க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள் கலந்து கொள்ள உள்ளனர் என்று தெரிவித்தார். மேலும் 200க்கும் மேற்பட்ட சர்வதேச வணிக தலைவர்கள் மற்றும் 300 இந்திய தொழில் முனைவோர், 100க்கும் மேற்பட்ட ஸ்டால்களில் வணிகர்கள் தங்கள் தயாரிப்புகள் மற்றும் புதுமைகளை காட்சிப்படுத்த உள்ளனர் என்று தெரிவித்த அவர், 50க்கும் மேற்பட்ட புகழ்பெற்ற பேச்சாளர்கள் கலந்து கொள்கிறார்கள் என்று தெரிவித்தார். காரைக்கால் மாவட்டத்தில் வரும் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு 29ஆம் தேதி சிலைகள் புறப்பட்டு கடலில் கரைப்பது மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் அவர்கள் தலைமையில் இன்று மாலை நடைபெற்றது.
இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் அவர்கள் பேசியதாவது: மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கூறிய நடைமுறைகளை பின்பற்றி காவல்துறையின் அறிவுரைகளை கேட்டு அமைதியாக விநாயகர் ஊர்வலம் நடத்த வேண்டும் என சிலைகள் அமைப்பு குழுவினருக்கு அறிவுறுத்தினார்கள். தங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்தில் சிலைகளை வைக்குமாறும் ஒவ்வொரு சிலைக்கும் ஒருங்கிணைப்பு குழுக்களை நியமித்து அவர்களுடைய பெயர் மற்றும் கைபேசி எண்களை காவல்துறையினரிடம் அளிக்கும்படியும், விநாயகர் சிலை ஊர்வலத்தில் காவல்துறையினர் தகுந்த பாதுகாப்பு அளித்து போக்குவரத்துகளை சீரமைத்து எவ்வித அசம்பாவிதமும் இன்றி தகுந்த ஏற்பாடுகளை அளிக்க வேண்டும் என காவல்துறை அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். அரசால் தடை செய்யப்பட்ட ஒலிபெருக்கிகளை தவிர்த்து பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படா வண்ணம் ஒலிபெருக்குகளை பயன்படுத்தும்படியும் ஆட்சியர் அறிவுறுத்தினார். இந்திய தேர்தல் ஆணையத்தின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் புதுச்சேரியில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டு தேர்தல் ஆணையத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் தேர்தல் ஆணைய நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் புதுச்சேரி பழைய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்ட தலைவர் ஹபிபி ரஹ்மான் தலைமை தாங்க தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். புதுச்சேரி முழுவதிலும் இருந்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டு தேர்தல் ஆணையத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். கண்டன உரையில் முஜிபுர் ரஹ்மான் பேசும்பொழுது, வாக்காளர்களை நீக்கிய தேர்தல் ஆணையம் விரிவான ஆதாரங்களை வெளியிடும் வரை போராட்டங்கள் தொடரும் என்றார். கூடப்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ தர்மராஜா உடனுறை திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற 48ஆம் நாள் மண்டல பூஜையில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் கூடப்பாக்கம் அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானம் ஸ்ரீ தர்மராஜா உடனுறை ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் 55 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஜூலை மாதம் 2ஆம் தேதி கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு தினம்தோறும் சுவாமிக்கு மண்டல பூஜை, அபிஷேகங்கள், ஆராதனைகள் மற்றும் தீப ஆராதனைகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் விழாவின் நிறைவு நாளான நேற்று 48ஆம் நாள் மண்டலம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் காலை 8:48 மணி முதல் மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்று பூர்ணகுதி உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாலை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
தொடர்ந்து ஆலயத்தில் அவருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. மேலும் ஜெயக்குமார் ரெட்டியார் உட்பட முக்கிய பிரமுகர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து இரவு மின் அலங்காரத்துடன் 5 வாகங்களில் செல்வ விநாயகர், ஸ்ரீகிருஷ்ணர், அர்ஜுனன், திரௌபதி, கிருஷ்ணன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகிய சுவாமிகளின் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் வீடுதோறும் நின்று சுவாமிக்கு தீப ஆராதனை காண்பித்து தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருப்பணிக்குழு தலைவர் ஐயனார், நிர்வாக அதிகாரி பொருளாளர் நித்யலட்சுமி, திருப்பணிக்குழு நிர்வாகிகள், கூடப்பாக்கம் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் பகுதியில் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் சார்பில் 32,15,000 ரூபாய் செலவில் சாலை மேம்படுத்தும் பணியை தொகுதியின் MLA Angalan இன்று தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் சார்பில் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம், TPT நகர், ராஜகோபால் நகர், சுப்பிரமணியர் நகர் மற்றும் குமர கோதண்டபாணி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் 32,15,000 ரூபாய் செலவில் சாலைகளை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடந்தது. விழாவிற்கு தொகுதியின் MLA Angalan தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தமிழரசன் மற்றும் கிராம பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் விழாவில் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் பேட் பகுதியில் செயல்படாமல் இருந்து வந்த ஹைமாஸ் விளக்கினை தொகுதியின் MLA Sai J Saravanakumar மறுசீரமைப்பு செய்து பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு அர்ப்பணித்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராமநாதபுரம் பேட் பகுதியில் உள்ள ஹைமாஸ் விளக்குகள் சுமார் 10 ஆண்டு காலமாக செயல்படாமல் இருந்து வந்த நிலையில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் AK Sai J Saravanakumar முயற்சியில் அதனை மறுசீரமைப்பு செய்து மக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப் பொருள் வழங்கல் துறை மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான AK Sai J Saravanakumar கலந்து கொண்டு ஹைமாஸ் விளக்கை இயக்கி வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் கிளை தலைவர் வள்ளல் கிருஷ்ணமூர்த்தி, மதி, பாலமுருகன், பாலச்சந்தர், கருணாகரன், மின்துறை பொறுப்பாளர் ஆனந்த் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் செல்வமணி, குணா, முரளி, முருகன், கமல்தாஸ், சிவசங்கர், தர்மராஜா, ராஜா, தட்சிணாமூர்த்தி, ஆண்டனி உட்பட ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
முன்னாள் பாரத பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மாநில தலைவர் திரு வைத்திலிங்கம் அவர்கள் முன்னிலையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் தலைமையில் காங்கிரஸ் கட்சி மாநில செயலாளர் குமரன் அவர்களின் ஏற்பாட்டில் சாலையோர வியாபாரிகளுக்கு விலையில்லா 4 சக்கர தள்ளுவண்டி, 2 நபர்களுக்கு, மகளிருக்கு சுயதொழில் செய்ய 4 நபர்களுக்கு தையல் இயந்திரம் மற்றும் சாலையோரம் வியாபாரம் செய்யும் 15 நபர்களுக்கு நிழற்குடை வழங்கப்பட்டது. இதில் மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள் பங்கேற்றனர். ராமநாதபுரம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்திற்கு சகடை வழங்கும் நிகழ்ச்சி ambulance Mani Guna engineering works உபயமாக வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் ராமநாதபுரம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் சுவாமி ஏற்றி செல்ல சகடை உபயமாக வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலாம் அறக்கட்டளை ஆம்புலன்ஸ் மணி என்கிற மணிகண்டன் மற்றும் குணா இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் ராமநாதபுரம் ஆகியோர் ஏற்பாட்டில் ஆலயத்திற்கு ராமநாதபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர்கள் முன்னிலையில் சகடை வழங்கப்பட்டது. மேலும் ஆலயத்தில் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமி தரிசனம் செய்த அவர்கள் விழா குழுவினர்கள் முன்னிலையில் சகடையை ஆலயத்திற்கு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் விழா குழுவினர்கள், ராமநாதபுரம் கிராம பொதுமக்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் சகடை வழங்கப்பட்டதை ஒட்டி ஊர் முழுவதும் சகடை வீதி உலா நடைபெற்றது. ராமநாதபுரம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்திற்கு சகடை வழங்கும் நிகழ்ச்சி ambulance Mani Guna engineering works உபயமாக வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் ராமநாதபுரம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் சுவாமி ஏற்றி செல்ல சகடை உபயமாக வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலாம் அறக்கட்டளை ஆம்புலன்ஸ் மணி என்கிற மணிகண்டன் மற்றும் குணா இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் ராமநாதபுரம் ஆகியோர் ஏற்பாட்டில் ஆலயத்திற்கு ராமநாதபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர்கள் முன்னிலையில் சகடை வழங்கப்பட்டது. மேலும் ஆலயத்தில் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமி தரிசனம் செய்த அவர்கள் விழா குழுவினர்கள் முன்னிலையில் சகடையை ஆலயத்திற்கு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் விழா குழுவினர்கள், ராமநாதபுரம் கிராம பொதுமக்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் சகடை வழங்கப்பட்டதை ஒட்டி ஊர் முழுவதும் சகடை வீதி உலா நடைபெற்றது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ராஜீவ்காந்தி பிறந்த தினம் சிலைக்கு ஆளுநர், முதல்வர் மரியாதை. கட்டுப்பாட்டை இழந்த வேன் மோதி பெண் பலி, பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சி. 5 கோடி மதிப்பிலான இடத்தை அபகரிக்க முயற்சி, முன்னாள் அமைச்சர் மிரட்டுவதாக பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற முதியவர் கண்ணீர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.